எதுக்கும் உதவாத வாய்சொல் வீரன் அந்த ஷா நேற்று மதுரைக்கு வந்தார். எந்த ஷா? திமுக தொண்டன் ஷூக்கு கூட சமம் இல்லாத அந்த ஷா, அமித் ஷா. அந்த ஷா வந்து ஆதாரம் இல்லாத செய்திகளை அமித்ஷா பதிவு செய்தார். பேசுனதெல்லாம் பொய் தான். யார் என்று கேட்டால், போலி என்கவுண்டர் வழக்கில் நம்பர் 1 அக்யூஸ்ட் என்று உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா திமுக வந்து முடிவு எழுந்து வரான். 2026 பாஜக தலைமையில ஆட்சி அமையும்ட்டான் தான். இப்ப எடப்பாடி எல்லாம் எங்க இருக்குதுன்னு தெரியல. ஏதோ இவங்களா பார்த்து எடப்பாடிக்கு ஒரு 30 40 சீட்டு கொடுப்பாங்க மத்திய. ஏன்னா இப்ப லேபர் இல்ல எடப்பாடி, ஓனர் இல்ல மோடியும் அமித்ஷா. பிஜேபி காரன் வந்து எவ்வளவு பேசுறான் பார். இந்த இடத்துக்கு அவங்களை யாரு கொண்டு வந்து விட்டது? அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி தான். நான் ஒண்ணும் இல்ல, இந்த அமித்ஷா வந்துட்டு சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்றிய, சட்ட ஒழுங்கு சரியில்லைன்ற வார்த்தை அமித்ஷா உன்னுடைய வாயிலே வரலாமா? இன்றைக்கு இந்தியாவிலே சட்ட ஒழுங்கு சீராக இருக்கிற ஒரு மாநிலம் எது என்று கேட்டால், இன்ப தமிழ்நாட்டினுடைய தனிகரில்லா தலைவர், முத்தமிழறிஞர் மூதறிஞர் தலைவர் கலைஞரின் இதயத்தை இரவலாக பெற்று பெரியாராக, அண்ணாவாக, கலைஞராக வாழ்ந்து கொண்டிருக்கிற தலைவர் தளபதி ஸ்டாலின், எங்கள் தலைவர் தளபதி ஸ்டாலின் ஆட்சி செய்கிற தமிழ்நாட்டில் தான் சட்ட ஒழுங்கு சீராக இருக்கிறது.